Welcome to Subha Saro channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது நம்ம தோட்டத்தை அறுவடையை தான் பார்க்க போகிறீங்க. நம்ம தோட்டத்தில் பப்பாளி மரங்கள் ரொம்ப அழகாக பப்பாளி பழம் வந்து கொடுத்துட்ருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பப்பாளி பழங்கள் வந்து நமக்கு கிடச்சிருக்குது. இந்த பப்பாளி பழங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் கூட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே இனிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம தோட்டத்தில் உள்ள மிளகாய் அறுவடை தான் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டே ரெண்டு செடிகள் தான் வந்து இருக்குது. இது வந்து சீனி மிளகாய், வெள்ளை மிளகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிளகாய் பழங்களை மட்டும்தான் நம்ம அறுவடை பண்ணி எடுப்போம். உங்கள் வீடுகள்லையும் மிளகாய் செடிகள் வந்து வருட கணக்காக நின்று உங்களுக்கு வந்து காய்கள் கொடுக்கணும் அப்படின்னா அந்த காய்கள் வந்து பழுக்கும் போதே அதை கட் பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப நாள் காயிற வரைக்கும் நம்ம செடியிலேயே விட்டோம் அப்படின்னா செடி வந்து வாட ஆரம்பிக்கும். அதனால நம்ம வந்து காய்கள் முற்றி அது பழுக்க ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா செடிகள் வந்து அடுத்தடுத்து பூக்களும் மொட்டுகளும் வச்சு உங்களுக்கு வந்து ஈல்டு கொடுத்துட்டே இருக்கும். நம்ம வீட்டு தேவைக்கு அதிகமான அளவில் மிளகாயே இந்த ரெண்டு செடிகள்ல இருந்து நமக்கு வந்து கிடச்சிரும். அடுத்ததாக அது பக்கத்துலேயே நின்று ஒரு சின்ன சீத்தா மரத்தில் ஒரே ஒரு பழம் வந்து அப்படியே பழுத்திருந்தது. ஸோ இதை பறிச்சுட்டு அப்படியே நம்ம பிரித்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. மரத்திலே இருந்து பழுத்த பழம் அப்படிங்கிறதுனால இதோட இனிப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அடுத்ததாக நம்ம தோட்டத்தில் வந்து மற்ற செடிகள் வச்சுருக்க தொட்டிக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தரைப்பசலை கீரை ரொம்ப அழகாக வளர்ந்துருந்தது. ரொம்ப நாளாக அந்த கீரை பறிக்கிறதுக்கு டைம் இல்லாமல் பறிக்கவே இல்லை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரை பறித்த உடனே நம்மளால் ஈஸியாக கட் பண்ணி சமைக்க முடியாது. ஏன்னா இது ரொம்ப தரையை ஒட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் மணல் வந்து இதில் ஒட்டி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மந்தாக அந்த கீரையை பறிக்காமல் விட்டு கீரை வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இனியும் விட்டால் சரி வராது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த கீரையை பறித்து எடுத்துக்கிட்டோம். இந்த கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி நம்ம சட்னி தான் வந்து பண்ணியிருந்தோம். இந்த கீரை வந்து லைட்டாக ஒரு புளிப்பு சுவையோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த கீரை உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.